மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு தமிழ்நாட்டில் விளையாட்டுத் துறையை விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக குறுகிய காலத்தில் உலகளாவிய செஸ் போட்டியை நம்முடைய மகாபலிபுரத்திலே உலகமே வியக்கின்ற வண்ணம் சிறப்பாக நடத்தி காட்டியவர். இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இன்னும் ஒரு படிக்கு மேலே சென்று கடந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியை தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக நடத்தி காட்டி அதிலே நம்முடைய நெல்லை மாவட்டம் 6வது இடத்தில் வெற்றி பெற்றிருப்பது நெல்லைக்கு இன்னும் பெருமைக்குரிய விஷயம். அந்த அளவில் இன்று கேலோ இந்தியாவையும் தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை ஆகிய 4 இடங்களிலும் நடத்துவதற்கு நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் அனுமதி அளித்து அதன் அடிப்படையில் அதற்கான ஒரு ரதமானது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வண்ணம் தமிழ்நாடு முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே நெல்லைக்கு வருகை தந்த அந்த ரதத்தை, கேலோ இந்தியா ரதத்தை நம்முடைய நெல்லை மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் அதை வரவேற்று அனுப்பியிருப்பது பெருமையாக கருதுகிறோம். நன்றி.
தமிழ்நாடு முழுவதும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மத்திய குழு ரெண்டாவது முறையா வந்து நம்ம மாவட்டத்தில் இந்த மீட்பு பணிகள்லாம் எந்த அளவுக்கு எல்லாம் முடிஞ்சிருக்குதா, எப்படி
என்ன உங்களுக்கு தெரியாதா? மீட்பு பணி சிறப்பாக
மீட்பு இல்லை, அந்த நிவாரணங்கள் வழங்கப்படும்.
நடந்து எல்லாருக்கும் தேவையானவங்களுக்கு தேவையான நிவாரணமும் தமிழக அரசால் வழங்கப்பட்டு எல்லோரும் மகிழ்ச்சியாக பொங்கல் பணியும் வாங்கி கொண்டிருக்காங்க. எந்த இடத்துலையும் எந்த சிறு ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு. அதுபோல நிரந்தரமாக சாலைகள், ஆறு, குளங்கள், கால்வாய்களில் ஏற்படுகின்ற அந்த பாதிப்புகளை எல்லாம் தற்காலிகமாக உடனடியாக சரி செய்து நிரந்தரமாக செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு விரைவிலேயே அந்த பணிகள் நடைபெற்று முழுமையாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தன்னுடைய மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து விரைவில் மீண்டுவிடும். அதற்கான முயற்சியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிறப்பாக ஒன்றிய அரசு நிதி தரவில்லை என்றாலும் தமிழக அரசினுடைய நிதியை கொண்டு சிறப்பாக பயன்படுகிறார். வாழ்த்துக்கள்.
இல்லை, இப்போ நேற்றைய தினம் ஆளுநர் அவர்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு துணைவேந்தரை வந்து அவர் வரவேற்று, ஏற்கனவே சர்ச்சையான ஒரு விவகாரமா மாறி இருக்கு விஷயம் பெரியார் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி ஜாமீன்ல இருக்கக்கூடிய துணைவேந்தர் வரவேற்ற நிகழ்வும் அவரோட கலந்துரையாடிய நிகழ்வும், அவர் ஏற்கனவே தமிழ்நாடு மீது அதிருப்தி தெரிவிக்கக்கூடிய நிலையில், ஆனால் அவர் போய் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான துணைவேந்தரோடு சந்தித்து பேசினார்.
நீங்க பத்திரிகையாளர் தான் ஊழல்வாதியை சந்தித்தது நியாயமான்னு கேட்குறீங்க. எனக்கு நினைவுக்கு வருகிறது, 2021 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி முப்படைகளினுடைய தலைவராக இருந்த பிபின் ராவத் அவர்கள், அவர்தான் முதல் முப்படைகளினுடைய தலைவராக பொறுப்பேற்றவர். அதற்கு முன்வரை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள்தான் முப்படைகளினுடைய தலைவராக இருப்பார்கள். அப்படிப்பட்ட முதல் பொறுப்பை பெற்ற பிபின் ராவத் அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூரிலிருந்து தனி ஹெலிகாப்டரில் வெலிங்டன் ராணுவ கல்லூரிக்கு செல்லும் போது மிகப்பெரிய கோர விபத்திலே மறைந்து விட்டார். வேதனையாக இருக்கின்றது. அந்த விபத்தில் நடைபெற்று அந்த விபத்து பாதிக்கப்பட்ட அவருடைய சடலத்தை மீட்பதற்கோ அல்லது அவர் அந்த விபத்துக்குள்ளான அடுத்த நாள் அவருக்கு மரியாதை செய்வதற்கோ மாண்புமிகு ஆளுநர் செல்லாதது ஒரு வேதனையான விஷயம். அவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒன்றிய அமைச்சர்கள் கூட, அம்மா நிர்மலா அம்மா கூட போகல, எல் முருகன், யாருமே அந்த கோர விபத்து நடந்ததற்கு அந்த இடத்திற்கு சென்று அந்த மரியாதை செய்வதற்கு யாருமே செல்லல. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான் எல்லா நிகழ்வுகளையும் ரத்து செய்துவிட்டு நேரடியாக சென்றார். அவ்வாறு நம்முடைய முப்படைகளினுடைய தளபதி தமிழ்நாட்டில் வந்து ஒரு விபத்தில் சிக்கி அவர் இறந்திருக்கின்ற அந்த நிகழ்வுக்கு செல்லாத மாண்புமிகு ஆளுநர் அவர்கள், நீங்க கேட்டிருக்கீங்களே, இதுக்கு பேர்ப்பது இந்த கிராமத்தில் எல்லாருமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, உன்னுடைய குணத்தை நான் சொல்றேன்னு, அது போல தான் இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்களை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தவிர்த்திருக்கலாம்.
ராமர் கோயில் விவகாரம், ராமர் கோயில்ல போய் பிரதமர் வந்து பிரதிஷ்டை செய்யக்கூடாது, அவர் அப்படி செய்யறதை வந்து சூத்திரர்கள் செய்யறதை ஏத்துக்கிட முடியாது, சங்கராச்சாரியார் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடை அந்த இடத்துல வந்து மத்திய
சங்கராச்சாரியர்கள்லாம் இன்னும் RSS சித்தாந்தத்தை முழுமையா அவங்க ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்கிறது, ஒரு மத சார்பற்ற நாடு இந்தியா, ஒரு செக்குலர் கண்ட்ரி. ஆகவே மத சார்பற்ற ஒரு நாட்டில் பிரதமராக இருக்கின்றவர்கள் மத வழிபாடு அவருடைய உள்ளத்தில் எந்த ஆலயத்துக்கு வேண்டுமானாலும் சென்று வழிபடலாம். அதற்காக அந்த சங்கராச்சாரியர்கள் சொல்வது போன்று RSS சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பிரதிஷ்டை செய்கின்ற பணிக்காக செல்வது ஏற்புடையதா என்று எனக்கு தெரியல. அது அவங்க தான் அதில் முடிவு பண்ணணும். மத வழிபாடோ மத ஆச்சாரங்களோ அல்லது மத நம்பிக்கையோ யாரும் மறுத்து சொல்வதில்லை. எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கின்றது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆட்சியில் இருக்கின்ற பாரத பிரதமர் அவர்கள் RSS சித்தாந்தத்தை தலையில் தூக்கி சுமக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. RSS சித்தாந்தம் தான் மகாத்மா காந்தியை, தேசப்பிதாவை கத்தியின்றி ரத்தமின்றி பிரிட்டிஷ் ஆட்சியிடமிருந்து சுதந்திரம் பெற்று தந்தவரை சுட்டு கொன்ன இயக்கம் தான் RSS இயக்கம். 11 பேர் அதில் குற்றவாளிகள். 11 பேரும் RSS சேர்ந்த உயர் ஜாதியைச் சேர்ந்தவர்கள், படித்தவர்கள். அவர்கள் மத வெறியை தூண்டுகின்றவர்கள். ஆகவே அந்த மதவெறிக்கு துணை போக வேண்டுமா என்பதை மாண்புமிகு பாரத பிரதமர் தான் முடிவை சொல்லிக் கொள்ள வேண்டும். சங்கராச்சாரியார் இவர்கள் எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னு பார்த்துடுங்க. RSS சித்தாந்தப்படி பிராமணர் அல்லாத சூத்திரர்கள் அந்த பிரதிஷ்டை செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது அவங்க இன்னும் அந்த சித்தாந்தத்தை விட்டு யாரும் வெளியே வர மாட்டாங்க RSS காரங்க. அது கரெக்டு தான். அவங்க நம்ம பாரத பிரதமர் தான் யோசிக்கணும் போகணுமா என்னன்னு.
பாரத பிரதமருக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்கிறது எப்படி?
அது தீதும் நன்று பிறர் தர வாரா. நன்றி.